தமிழகத்தை ஆண்ட கடைசி தமிழ் மன்னர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சம்புவராயர்கள் தான். சம்புவராயர்களுக்கு பிறகு விஜயநகர பேரரசு, நாயக்கர் ஆட்சி இப்படியெல்லாம் வந்துடுது. சம்புவராயர்கள் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் வந்து பல்லவர் வம்சத்தை சேர்ந்தவர்கள். தமிழகத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 நூற்றாண்டு காலங்கள் ஆண்டவர்கள் வந்து பல்லவர்கள் இல்லையா? பல்லவர்களுக்கு பிறகு தானே பிற்கால சோழர்கள் வராங்க. அப்போ அந்த பல்லவர்களாக இருந்தவங்க பல பேர் வந்தீங்கன்னா பல்லவராயர்கள், சம்புவராயர்கள், கட்சிராயர்கள், இந்த மாதிரி வெவ்வேறு பேர்களில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கங்கே குறுநில மன்னர்களாகவும் சோழர்கள் பாண்டியர்களுக்கு படைத்தளபதிகளாகவும் மாறிடுறாங்க. அப்படி மாறின ஒரு வம்சம்தான் வந்து சம்புவராயர் வம்சம். இந்த சம்புவராயரோட வம்சத்தோட தோற்றம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த திண்டிவனம் பக்கத்தில் முன்னூர் பகுதியை சேர்ந்தவர்கள். முதல் சம்புவராயர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செங்கேனி, அதாவது கொடிப்பள்ளி செங்கேனி சாத்தன் கரிகால சோழ சம்புவராயன் நாலாயிரவன் அப்படின்னு பேர் வரும். இந்த அழகாக சொல்லணுன்னா அப்படி அது கொஞ்சம் மாறி மாறி தான் வரும். அப்போ நம்ம சுருக்கமாக எடுத்துக்கிறதுக்காக கரிகால சோழ சம்புவராயன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சம்புவராயர்கள் இந்த நாலாயிரவன் ஈராயிரவன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்கள்ட்ட எத்தனை வீரர்கள் இருந்தாங்க அப்படின்னு குறிக்க.